எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி ஒரு மைனஸ் பதினெட்டு புள்ளிகள் சரிவடைந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கி டே ஹை இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் மேலே போயிருக்கு. டே லோ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் கீழே வந்திருக்கு. இந்த க்ளோசிங் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய மூமெண்ட் வந்து இல்லை. காலையில் ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் கீழே லோ வந்து இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்து அதே கேண்டில் சூட்டப் ஆகி மேலே வந்து ஹை போயிருக்கு. திரும்ப அதுக்கப்புறம் market கீழே வந்த market வந்து இருபத்தி நாலு எழுநூற்றி எண்பது டு எட்நூற்றி இருபது வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த market ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே திரும்ப நியரஸ்ட்டாக ஹை போயிருக்கு. திரும்பவும் market ஹை போனோடனே செல்லிங் ப்ரெஷர் வந்து இருப இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு ரிமைனிங் வந்து லோ வந்திருக்கு. வந்துட்டு இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கு வாரத்தினுடைய கடைசி நாள் சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, பை அபவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அதாவது இருபத்தி நாலு எட்நூறை உடச்சி தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நெகட்டிவ் தான். இருந்தாலும் நாளைக்கான சப்போர்ட் வந்து ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு எழுநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தி நாலு ஆறுநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி இப்போ மேலே ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. அடுத்தது பை அபோவ் செல் பிலோ. இப்போ market இன்றைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயினாக மேலே போக முடியல. அதேமாரி நாளைக்கு சேம் இதே டிட்டோ தான். இந்த இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அடுத்தது இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் market வந்து மேலே போக முடியல, இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் ஆக முடியல அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். இருபத்தி நாலு எழுநூறு வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது அதையும் உடச்சிது அப்படின்னா இருபத்தி நாலு ஆறுநூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸுக்கு மேலே இருபத்தி நாலு இரநூத்தம்பதுக்கு மேலே இருந்தால் மட்டும் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதேமாதிரி கீழே செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங் அப்படின்னா ஏழ்நூறை உடைச்சிருச்சு அப்படின்னா இருபத்தி நாலு ஏழ்நூறை உடச்சி market வந்து சஸ்டெயின் ஆகிருக்கு. இந்த லெவல்ஸ் உடச்சி சஸ்டெயின் ஆகிடுச்சு அப்படின்னா நல்லா கீழே வந்து ஆறுநூறு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் உடைச்சிதுன்னா நல்லா செல் ஆஃப் வரும். அதே மாதிரி நல்ல பையிங் அப்படின்னா எட்நூற்றம்பதுக்கு மேலே சஸ்டெயினாக இருந்தால் மட்டும் நல்ல பையிங் வரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை வாரத்தினுடைய கடைசி நாள் வெள்ளிக்கிழமைக்கான பை அபோவ் செல் பிலோ. மெயினாக வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு லெவலாகவும் இருபத்தி நாலு எழுநூறு வந்து ஒரு லெவலாகவும் இருக்கும். அதாவது இந்த லெவலுக்கு மேலே சன் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் இந்த இருபத்தி நாலு எழுநூறை உடச்சிருச்சு நல்லா கீழே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்லாவே ஃப்ரீ ஃபால் ஆகிறது, செல் செல் ஆஃப் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.